நீங்க நினைக்கலாம், எனக்கு வந்து பாக்கியாதிபதி திசை நல்லா ஓஹோன்னு இருக்கும், பஞ்சமாதிபதி புத்தி நினைச்சதெல்லாம் சாதிச்சு காட்டுவேன், தொழில் ஸ்தானாதிபதி புத்தி சிறப்பான முறையில் தொழில் நடக்கும், நாலாம் அதிபதி புத்தி வண்டி வாகனம் வாங்குவேன், மண்மனை வாங்குவேன், வீடு கட்டுவேன், இப்படிலாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அந்த புத்தியில் வரக்கூடிய அந்தரம்.
Sri Janani Jothidam YouTube channel பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
குருவே துணை. Sri Janani Jothidam YouTube channel சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இதற்கு முன்பு ஒரு பதிவு போட்டிருந்தேன், மரணத்தை கொடுப்பது யார்? அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பாகமாக இதை பார்க்கலாம். இப்போ மரணத்தை கொடுப்பது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எட்டாம் அதிபதியும் சர லக்னங்களுக்கு பதினோராம் அதிபதியும் உபய லக்னங்களுக்கு ஏழாம் அதிபதியும், இந்த ரெண்டு கிரகம் தான் ஒரு மனிதனுக்கு மரணத்தை ஏற்படுத்தும். அதுபோக எட்டாம் இடத்திலோ அல்லது பாதகஸ்தானத்திலோ ராகு கேது அமர்ந்தால் அவர்களும் மரணத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த வகையில ஏற்கனவே போட்ட அந்த வீடியோவில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், நல்ல தசை நல்ல புத்தி காலங்களில் மரணம் ஏற்படுமா? அவருடைய தந்தைக்கு மிதுன லக்னம், சந்திர திசையில புதன் புத்தியில மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் உண்டானது அப்படின்னு சொல்லியிருந்தார். இது சிறப்பான ஒரு கேள்வி. பொதுவா நவ கிரகங்கள், ஒன்பது கிரகங்களுடைய திசை இருக்கிறது. முதல்ல கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை. இந்த ஒன்பது கிரகத்தினுடைய திசையிலையும் ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்படும். அது யாராக இருந்தாலும், உங்க லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும், உங்க லக்னத்துக்கு எந்த வீட்டு அதிபதியுடைய திசை நடந்தாலும் கண்டிப்பாக மரணம் ஏற்படும்.
சரிங்க, திசையில மரணம் எல்லா திசையிலையும் மரணம் ஏற்படும். எல்லா புத்தியிலையும் மரணம் ஏற்படுமா? கண்டிப்பா ஏற்படும். ஒரு திசை ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த தசையில் அந்த கிரகத்தினுடைய புத்தி தான் முதல்ல நடைமுறைக்கு வரும். இப்போ கேது திசை எப்படின்னா கேது புத்தி தான் முதல்ல நடைமுறைக்கு வரும். அதே போல சுக்கிர திசை அப்படின்னா சுக்கிர புத்தி தான் நடைமுறையில வரும். இப்படி ஒன்பது கிரகங்கள் எந்த கிரகத்தினுடைய திசை முதலில் ஆரம்பிக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய புத்தி தான் முதல்ல நடக்கும். அப்போ இந்த ஒன்பது கிரகத்தினுடைய புத்தியிலையும் மரணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் ஏற்படும். இப்போ லக்னத்துக்கு உங்களுக்கு வந்து யோகாதிபதியா இருக்கலாம், லக்னாதிபதியாகவே இருக்கலாம், அவருடைய திசை நடந்தாலும். அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியாதிபதி, அவருடைய திசை நடந்தாலும் அவருடைய புத்தி நடந்தாலும். ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி, அவருடைய திசை நடந்தாலும் அவருடைய புத்தி நடந்தாலும். பத்தாம் இடம் தொழில் மற்றும் கர்மஸ்தானம், அவருடைய திசை அவருடைய புத்தி நடந்தாலும். இப்படி உங்க லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்க லக்னத்துக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகத்தினுடைய திசையில் மரணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். சரிங்க, திசையில மரணம் ஏற்படும். புத்தியில ஏற்படுமா? லக்னாதிபதி புத்தியாக இருந்தாலும் மரணம் ஏற்படும். அவர் லக்னாதிபதி புத்தியாகட்டும், இரண்டாம் அதிபதி புத்தியாகட்டும், நான்காம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எந்த ஒரு கிரகம் எந்த ஒரு வீட்டின் அதிபதியுடைய திசை புத்தி நடந்தாலும் மரணம் ஏற்படும். அப்போ அந்தரம்னு ஒண்ணு இருக்கு. இது நம்ம வந்து பல வகையா பிரிக்கிறோம். ஒரு திசை நடக்குது அப்படின்னா முதல்ல திசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணவம் இப்படின்னு பிரிக்கலாம். அப்படி பிரிக்கும் போது உங்களுக்கு பாக்கியாதிபதி திசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது புத்தி எப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி புத்தி அல்லது லக்னாதிபதி புத்தி. இப்படி புத்தி நடக்கும்போது அந்த புத்தியை ஒன்பதாக பிரித்து நம்ம எப்படி ஒரு தசையை வந்து ஒன்பது புத்தியாக பிரிக்கிறோம். ஒரு திசை நடக்குதுன்னா அதுல வந்து ஒன்பது புத்தியும் வந்துட்டு போகும். அதே மாதிரி ஒரு புத்தி நடக்குது அப்படின்னா அதுல ஒன்பது அந்தரங்கள் நடக்கும்.
அப்படி பார்க்கும்போது நல்ல திசை, நல்ல புத்தி, அது லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, எந்த புத்தி நடந்தாலும் சரிதான், அதில் வரக்கூடிய அந்தரம், அந்த புத்தியை ஒன்பதாக பிரித்து அந்த புத்தியில் வரக்கூடிய அஷ்டமாதிபதி அந்தரம், பாதகாதிபதி அந்தரம், இப்படி நடக்கும் சமயம் காலம் ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்படும். நீங்க நினைக்கலாம், எனக்கு வந்து பாக்கியாதிபதி திசை நல்லா ஓஹோன்னு இருக்கும், பஞ்சமாதிபதி புத்தி நினைச்சதெல்லாம் சாதிச்சு காட்டுவேன், தொழில் ஸ்தானாதிபதி புத்தி சிறப்பான முறையில தொழில் நடக்கும், நாலாம் அதிபதி புத்தி வண்டி வாகனம் வாங்குவேன், மண்மனை வாங்குவேன், வீடு கட்டுவேன், இப்படிலாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அந்த புத்தியில் வரக்கூடிய அந்தரம் ஒரு மனிதனுக்கு மரணத்தை நூறு சதவீதம் ஏற்படும். அப்போ எல்லா நாளுமே எல்லா திசையிலுமே எல்லா புத்தியிலுமே அந்த அந்தரம் வரும். ஒவ்வொரு நாளும் மனிதன் மரணத்தோடு போராடுகிறான் என்பதுதான் உண்மை. அப்போ இவ்வளவு காலம் அந்த அந்தரம் வந்திருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்கும். எந்த திசையா இருந்தாலும் எந்த புத்தியாக இருந்தாலும் அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, எட்டு மற்றும் பாதகத்தில் உட்கார்ந்த ராகு கேதுக்களுடைய அந்தரம், இதெல்லாம் வரும்பொழுது ஒரு மனிதனுக்கு மரணம், மரணத்துக்கு ஒப்பான கண்டம் ஏற்படும். அப்போ நீங்க நினைக்கலாம், அப்போ இவ்வளவு காலம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது வயசு தாண்டினவரை வந்து அறுபது வயசு உள்ள ஜாதகத்தை எடுத்து நீங்க கேள்வி கேட்கலாம். அப்ப இவ்வளவு நாளும் இவருக்கு அந்த புத்தியோ அந்தரமோ வரலையா, ஏன் மரணம் வரல அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது மரணத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்க பிறந்த நேரம் மிக துல்லியமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா தாயினுடைய வயிற்றிலிருந்து அந்த குழந்தை வெளியில் வருவதற்கு குறைஞ்சபட்சம் மூணு நிமிஷம், அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகும். அப்பொழுது அங்க பிரசவம் பார்க்கக்கூடிய நபர் என்ன பண்ணுவார்? அந்த குழந்தையை முழுமையாக வெளியில் எடுத்து அதன் பிறகுதான் கடிகாரத்தை பார்த்து மணியை குறித்து வைப்பார்.
நமது ஜோதிட கணிதம் அப்படின்றது அந்த குழந்தை குழந்தையினுடைய உடல் பாகம் தாயின் வயிற்றிலிருந்து ஏதேனும் ஒரு பாகம் தாயின் வயிற்றிலிருந்து வெளியில் தெரிந்தாலே அந்த குழந்தை பிறந்த நேரம் ஆரம்பமாகும். ஆனால் அந்த குழந்தை முழுமையாக தாயின் வயிற்றிலிருந்து வெளியில் வருவதற்கு குறைஞ்சபட்சம் மூணு நிமிஷமாகும், அதிகபட்சம் ஐந்து நிமிஷமும் ஆகும். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம், அரை மணி நேரம் ஆன ஜாதகம்லாம் இருக்கு. சரி, இப்போ இந்த அளவுல நீங்க பிறந்த நேரம் மிக துல்லியமாக இருந்தால் ஜாதக பலன் உங்களுக்கு மிக துல்லியமாக சொல்ல முடியும். மரணத்தை கண்டுபிடிப்பதில் ஜோதிடத்தில் ஏகப்பட்ட கணித முறைகள் உள்ளன, ஏகப்பட்ட விதிகள் உள்ளன. அத்தனையும் போட்டு அலசி ஆராயணும்னா ஒரு ஜாதகத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தாது. ஏகப்பட்ட கணித முறை இருக்குது, ஏகப்பட்ட விதிகள் இருக்குது. அதே போல அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் ஒவ்வொன்றையும் நம்ம கண்காணிச்சுக்கிட்டே வரணும். ரெண்டாவது கோச்சார கிரகங்களையும் கண்காணித்துட்டு வரணும். அப்படி இருக்கும்போது தசை மாரகம் கொடுக்குமா, புத்தி மாரகம் கொடுக்குமா, அந்தரம் மாரகம் கொடுக்குமா இப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு வரும். அந்த குழப்பமான சூழ்நிலையை நீங்க போக்கணும் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு அஷ்டமாதிபதி திசையே நடக்கும், ஆனால் அவன் வந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்வான். ஒருத்தருக்கு பாக்கியாதிபதி புத்தி நடக்கும், அதுல அஷ்டமாதிபதி புத்தி அந்தரம், பாதகாதிபதி புத்தி அந்தரம், இப்படி நடக்கும் சமயத்துல அந்த ஜாதகருக்கு மரணம் ஏற்படும். நல்ல தசை நடந்தாலும் நல்ல புத்தி நடந்தாலும் மோசமான அந்தரம், அஷ்டமாதிபதி பாதகாதிபதி, அடுத்தது எட்டாம் இடத்துல உட்கார்ந்த ராகு கேது, பாதகத்தில் அமர்ந்த ராகு கேது, இவர்களுடைய அந்தர காலம் வரும் சமயம் கண்டிப்பாக மரணம் மரணத்துக்கு போன கண்டத்தை ஏற்படும். அப்போ ஒவ்வொரு புத்தியிலையும் அந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி அந்தரம் வரும். அப்போல்லாம் மரணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு மைய புள்ளி ஒன்று இருக்கு. அந்த மைய புள்ளியை தொட்டா மட்டும்தான் மரணம் உண்டாகும், இல்லைன்னா இல்லை வராது. அஷ்டமாதிபதி புத்தியே நடந்தாலும் யோகத்தை அனுபவிச்ச ஜாதகம்லாம் இருக்கு, அஷ்டமாதிபதி திசையே நடந்தாலும் யோகத்தை அனுபவிச்ச ஜாதகம்லாம் இருக்கு.
ஆனா மையப்புள்ளின்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து அந்த அந்தரம் தொட்டு நகரும் போதுதான் ஒரு மனிதனுக்கு மரணம் மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும். இதுல மரணத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். பாதகாதிபதியால் வரக்கூடிய மரணம், ஒரு மனுஷனுக்கு பாதகாதிபதியால தான் மரணம் நடக்கணும் அப்படின்னா அந்த மனுஷனை பார்த்தீங்கன்னா முதல்ல நோய் வாய்ப்படுவார். நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவு பண்ணிட்டு இருப்பார். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமும் ஆகும், ரெண்டு வருஷமும் ஆகும். அந்த நோயிலேயே அந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பார். அப்ப அந்த மையப்புள்ளியை அந்த பாதகாதிபதி தொடும்போது என்ன ஆகும்னா, நீண்ட நாட்களாக நடை உடை இல்லாம எந்த ஒரு வேலையும் செய்யாம செயலற்று போய் படுத்த படுக்கையா கடந்து இருக்கிற மனிதர்கள் அவங்களுடைய சொந்த பந்தம் இவங்களுக்கெல்லாம் இம்சையும் தொல்லையும் கொடுத்து அதுக்கப்புறம் தான் படுத்த படுக்கைய மாத கணக்கில் படுத்த படுக்கையை கடந்துதான் அந்த ஜாதகருக்கு மரணம் வரும். இப்படிப்பட்ட மரணம் வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி அந்தரம் புத்தியில மரணம் வந்தாதான் இது போன்ற மரணம் நிகழும். இதுல இன்னொரு வகை மரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே மரணம் ஏற்படுவது. எந்த நோய் நொடியும் இருக்காது, ஆள் நல்லா பலமா இருப்பாங்க, டக்குன்னு மரணம் வந்துடும். இது வந்து அஷ்டமாதிபதி புத்தியிலையும் அஷ்டமாதிபதி அந்தரத்திலையும் மரணம் வந்தால் இப்படித்தான் இருக்கும். மரணத்தை கொடுப்பதில் அஷ்டமாதிபதிக்கும் பாதகாதிபதிக்கும் வித்தியாசம், வேறுபாடுகள் உண்டு. முன்ன சொன்னது பாதகாதிபதியால நீண்ட நாட்கள் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக கடந்து அனைவருக்கும் தொல்லை கொடுத்து அதன் பிறகுதான் அந்த மனிதனுக்கு மரணம் ஏற்படும், உயிர் பிரியும். ஆனால் அஷ்டமாதிபதி புத்தியிலேயோ அஷ்டமாதிபதி அந்தரத்திலேயோ எந்த ஒரு புத்தி நடந்தாலும், உங்களுக்கு யோகாதிபதி புத்தி நடந்தாலும் அங்க அஷ்டமாதிபதியோட அந்தரம் நடக்குது அப்படின்னால், அவர் மையப்புள்ளியை தொடர்றார் அப்படின்னால் டக்குன்னு உயிர் பிரியும். ஹார்ட் அட்டாக் வர்றது, சூசைட் பண்றது, ஆக்சிடென்ட் ஆகிறது, மருந்து குடிக்கிறது, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடனே உயிர் பிரியும். அஷ்டமாதிபதியுடைய புத்தி அந்தர காலத்தில் ஒருவருக்கு மரணம் நடக்குதுன்னா உடனே உயிர் பிரிஞ்சிடும். யாருக்கும் எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாங்க. மரணத்தை கொடுப்பதில் அஷ்டமாதிபதிக்கும் பாதகாதிபதிக்கும் இது போன்ற வேறுபாடுகள், வித்தியாசங்கள் உண்டு. ஒருவருக்கு உடனே உயிர் பிரியுது அப்படின்னா அஷ்டமாதிபதியுடைய புத்தி அந்தரம். தசை விட்டுருங்க, தசையெல்லாம் மரணத்தை கொடுக்காது. மரணத்தை தசை கொடுக்குதுன்னா அந்த தசையில் அந்த புத்தியில் அதற்கு அந்தரம் உண்டு.
இப்போ அஷ்டமாதிபதி திசை நடக்குதுன்னா அந்த திசையில அந்த புத்தியில அந்த அந்தரத்துல நடக்கும். இது அந்தரத்துக்கு ஒரு மையப்புள்ளி இருக்கு, புத்திக்கு ஒரு மையப்புள்ளி இருக்கு. ஒண்ணு அந்தரத்துல அடிக்கும், இல்லைன்னா புத்தியில தான் அடிக்கும். ரெண்டுல ஒண்ணு. அப்படி அஷ்டமாதிபதியில் புத்தியில் அந்தரத்தில் மரணம் ஏற்படுகிறது என்றால் உடனே உயிர் பிரிந்து விடும். ஆக்சிடென்ட் ஆனா உடனே உயிர் போயிடும், மரணம் ஏற்பட்டுரும். மருந்து குடிச்சா உடனே மரணம் ஏற்பட்டுரும். அதிகபட்சமா ஒரு வாரம் தான், அதிகமாலாம் இருக்காது. அடுத்தது சூசைட் பண்ணிக்குவாங்க. நீங்க தவறி கீழே விழுந்து அடிபட்டு உடனே உயிர் பிரியும். ஹார்ட் அட்டாக் வர்றது, சுவாச பிரச்சனை வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி அந்தரம் புத்தி நடந்தால் உடனே மரணம். ஆனால் பாதகாதிபதி புத்தியில அந்தரத்துல ஒருவருக்கு மரணம் நிகழ்வுதுன்னால் ரொம்ப நாளைக்கு இழுக்கும். மருத்துவ செலவு வச்சுக்கிட்டு ரொம்ப நாளைக்கு இழுத்துக்கிட்டு மருத்துவ வைத்தியம் பண்ணிக்கிட்டு நடைமுறை இல்லாம படுத்து படுக்கையா கடந்து எல்லாத்தையும் இம்சை கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த பாதகாதிபதி அவருக்கு மரணத்தை ஏற்படுத்துவார். இதுதான் அஷ்டமாதிபதிக்கும் பாதகாதிபதிக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க நினைக்கலாம், எனக்கு வந்து இப்போ சுக்கிர திசை, யோகாதிபதி திசை, கிட்டத்தட்ட அந்த சுக்கிர திசை இருபது வருஷம் போகும், அந்த இருபது வருஷத்துக்கு எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட். அதில் வரக்கூடிய அஷ்டமாதிபதி மற்றும் பாதகாதிபதி புத்தி அந்தரம், இந்த ரெண்டையுமே பார்க்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த புத்தி நடந்தாலும் உங்களுக்கு யோகாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, லக்னாதிபதி புத்தியே நடந்தாலும் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி அதில் அந்தரம் நடத்தும். ஒன்பது கிரகத்துக்கும் ஒரு புத்தியில அந்தர காலம் உண்டு. அந்த அந்தர காலத்தை சரியாக கணித்து பார்த்தால் தெரியும் மரணம் எப்பொழுது ஏற்பட்டது என்று. ஆனால் நீங்க பிறந்த நேரத்தை சரியாக கொடுக்கல அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும். அஷ்டமாதிபதி அந்தரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நடக்கலாம், அல்லது நடந்து முடிஞ்ச பின்னாடியும் நடக்கலாம். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பிறந்த நேரம் சரியாக இல்லை. பிறந்த நேரம் மாறுச்சு அப்படின்னா அந்த அந்தரம் தாண்டியும் மரணம் ஏற்படும், அந்தரத்துக்கு முன்னாடியும் மரணம் ஏற்படும். பிறந்த நேரம் துல்லியமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.